இஸ்லா ரீம்லாத் இஸ்லாமிய உண்மையான கொள்கையும் அதற்கு எதிரானவை முரணானவையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பின் பாட புத்தகமாக நாம் இன்று ஆரம்பிக்கிறோம் இந்த புத்தகத்தை நம்முடைய கடந்த நூற்றாண்டில் அதாவது ஒரு பதினைந்து வருடம் இருபது வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து இறந்த ஒரு அறிஞர் அஷேக் அல் இமாம் அப்துல் அசீஸ் இபுனு பாஸ் ரஹிமஹுல்லாஹி என்ற ஆலா அவர்களுடைய கொள்கை விளக்க இஸ்லாமிய அடிப்படையை சொல்லித்தரக்கூடிய புத்தகத்தை தான் இன்ஷாலா படிக்கிறது முதலாவது ஷேக் அப்துல் அசீஸ் இபுனு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் யார் அவர்கள் சவுதி அரேபியாவில் அப்படிங்கிற நகரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல பிறந்தவங்க அவங்க ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்தவங்க நிறைய மூத்த கல்வியாளர்கள் உலமாக்களிடம் இமாம்களிடம் மார்க்க கல்வி அவர்கள் மிகவும் பேராசையோடு படித்துக்கொண்டாங்க அவங்களுடைய பதினாறாவது வயதிலேயே அவங்களுக்கு கண் பார்வை குறைவு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு இருபதாவது வயதில் முழுக்க கண் பார்வை இழந்தவங்களா ஆயிட்டாங்க ஆனாலும் குர்ஆனை அதற்கு முன்பே மனப்பாடம் செய்ததோடு ஹதீஸ் நூல்களை மனப்பாடம் செய்து நிறைய உலமாக்கல உட்கார்ந்து படித்ததின் காரணமாக கண் பார்வை இல்லாவிட்டால் கூட அவர்கள் கேட்பதை கொண்டே பல விதத்தில் மார்க்கத்துடைய அடிப்படைகளை பத்துவா கொடுக்கிற அளவிற்கு ஒரு மூத்த முஃப்தியாக ஆகிற அந்தஸ்தை அல்லாஹூ தலா அவர்களுக்கு கொடுத்தார் இங்கே கவனிக்கணும் பார்வை இருபது வயதில் இழந்தாங்க ஆனாலும் அவங்க கல்வி தேடலை அவங்க இழக்கவே இல்லை இன்மை தேடுவது அதற்காக ஆசை கொண்டு உலமாக்களை தேடி போவது அதற்காக நிறைய மார்க்கத்தை படிக்கிறது இப்படிப்பட்ட விஷயத்துல அவங்களுடைய தேடல் இறுதி வரைக்கும் அவங்க மரணிக்கிற வரைக்கும் நிற்கவே இல்லை எந்த அளவுக்கு அல்லாஹ் அவங்களுடைய அந்தஸ்தை அவங்க சவுதி அரேபியாவில் அவங்க தான் மூத்த எல்லா அறிஞர்களுக்கும் முதலிடத்தில் இருக்கக்கூடிய அறிஞராக தேர்வு செய்யப்பட்டாங்க அறிஞர்களாலேயே தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான சவுதி அரேபியாவுடைய ஒரு குழு ஒரு கமிட்டி அரசின் குழு அது அந்த குழுவின் தலைவராக தன்னுடைய மரணம் வரைக்கும் அந்த பதவியில் இருந்தவங்க அவங்களிடம் படித்த எத்தனையோ உலமாக்கல் இமாம்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறாங்க அவங்களிடம் படித்த உலமாக்கல் பலரை நம்ம இழந்தோம் செய்திருக்கோம் சமீபத்தில் இறந்த சவுதி அரேபியாவுடைய கிராண்ட் முஃப்தி அதாவது எல்லா முஃப்திகளுக்கும் தலைவராக இருந்த ஃபத்வா குழு கமிட்டியுடைய தலைவராக இருந்த ஷேக் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் கூட ஷேக் அப்துல் அசீஸ் இபுடு பாஸ் ரஹிமகுல்லா இத்தாலாவுடைய மாணவராக இருந்தாங்க ஷேக் சாலிஹல் உசைமின் ரஹிமகுல்லா அவங்க ஒரு பெரிய இமாம் அவங்களும் இவங்களுடைய மாணவராக இருந்தாங்க இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிஞர்களில் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹபிதகுல்லா அவர்கள் இவருடைய மாணவர் சமீபத்தில் இறந்த ஒரு சில மாதங்கள் முன்பு இறந்த அறிஞர்களில் மிக முக்கியமான ஒரு அறிஞர் அஷேக் ரபி இப்னு ஹாதி அல் மத்ஹலி ரஹிம் அவர்கள் இந்த அறிஞருடைய மாணவர் அப்படிப்பட்ட ஒரு அறிஞருடைய புத்தகத்திலிருந்து தான் நம்ம அகிதாவை படிக்க போறோம் இந்த புத்தகத்துடைய ஒரு தனித்தன்மை என்னன்னு கேட்டால் ஷேக் அப்துல் அசீஸ் இபு பாஸ் அபுல்லா அவருடைய வந்து பதினேழு தொகுதிகளாக அரபியில் வந்திருக்கு செவன்டீன் வால்யூம்ஸ் ஒவ்வொரு பெரு பெரிய தொகுதி புத்தகமாக அவருடைய பத்துவாக்கள் மட்டும் பதினேழு தொகுதிகளாக வெளிவந்திருக்கு அந்த பதினேழு தொகுதிகளுக்கும் ஒரு முன்னுரை போல ஒரு முக்கத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் போல இந்த புத்தகம் அல் இஸ்லாமிய உண்மை கொள்கையும் அதற்கு எதிரானவை அதற்கு முரணானவையும் அப்படிங்கிற இது ஆரம்பத்திலேயே இருக்கின்ற ஒரு பகுதி ஒரு கட்டுரை அதை தனி நூலாக பரவலாக உலகம் முழுக்க அரபியிலிருந்து பல மொழிகளில் கொண்டு வரப்பட்டுச்சு ஏன்ட்டா இது மிக சுருக்கமாக அக்கீதாவை பற்றி மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்லாம் இதில் இருக்கு இன்றைய நம்முடைய தலைப்பு ஈமானின் தூண்கள் அர்கானுல் ஈமான் அர்கான் என்றால் தூண் தூண்கள் அதாவது ஈமான் நிற்பதற்கு ஒரு கட்டடம் இருக்கணும்னா தூண்கள் இருக்க வேண்டும் இல்லையா அதுபோல ஈமான் உறுதியாக நிற்கணும் அப்படின்னா தூண் இருக்கணும் அந்த தூண்களை தான் ஈமானின் தூண்கள் என்று சொல்லுவோம் அர்கானுல் ஈமான் என்று சொல்லுவோம் அந்த தூண்களை நம்ம படிப்பதற்கு இந்த புத்தகத்துடைய ஆரம்ப பகுதி அதைப் பற்றி தான் இருக்கு ஆகவே தான் நான் இந்த புத்தகத்தை உங்களுக்காக தேர்வு செய்தேன் ஈமானின் தூண்கள் எத்தனை யார் சொல்றது அப்படி சும்மா கை உயர்த்துங்க அப்படி சொல்லுங்க எத்தனை எட்டா பத்தா அஞ்சா மூணா எத்தனை சத்தமா ஆறு மாஷா அல்ல பாரக்கல்லா அல்ல உங்களுக்கு பறக்க செய்வானாக சரியான பதில் ஈமானின் தூண்கள் ஆறு இந்த பக்கம் யார் சொல்றது ஆறு தூண்கள் என்னென்ன ஈமானுக்கு ஆறு தூண்கள் இருக்கிறது அது என்னென்ன இந்த பக்கம் யார் சொல்றது ஒன்று கூச்சப்படாதீங்க முதலாவது ஆமன் துபில்லா அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்வது அல் ஈமானு பில்லா ஆமன்து துபில்லானா அல்லாவை கொண்டு நான் ஈமான் கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம் அல் ஈமானு பில்லா அப்படின்னா அல்லாவை கொண்டு ஈமான் என்று அர்த்தம் அதுதான் முதல் தூண் ஏன்னா அல்லாவை ஈமான் கொள்ளாம ஈமானுடைய எந்த விஷயமும் இல்லவே இல்லை அல்லாவை ஒருவர் நம்பினால்தான் அடுத்தது மத் அல்லா சொல்றதையெல்லாம் நம்புவார் இல்லையா ஆகவே அது முதல் தூண் இரண்டாவது இந்த பக்கம் மலாயிகா அல்லாஹ்வுடைய மலக்குகளை நம்பிக்கை கொள்வது மூன்றாவது குத்து வேதங்கள் அல்லாஹ் இந்த பூமியில நேருளி காட்டுவதற்காக இறக்கிய வேதங்களை நம்பிக்கை கொள்வது நான்காவது ருசுல் நபிமார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள் அவர்களை நம்பிக்கை கொள்கிறது ஐந்தாவது வல்யோ மிலாக இறுதி நாள் இந்த வானம் பூமி அனைத்தையும் அழித்து அல்லாஹ் மனிதர்கள் அத்தனைக்கும் எல்லா படைகளுக்கும் ஒரு கடைசி நாளை வைத்திருக்கிறார் அந்த நாளின் மீது நம்பிக்கை வைப்பது அது நிச்சயமா நடக்கும் என்று நம்பிக்கை வைக்கிறது ஐந்து ஆறாவது சப்தமா விதியின் நன்மை தீமையை நம்பிக்கை கொள்வது விதியை அதில் இருக்கிற நன்மையையும் நம்பிக்கை கொள்ளணும் தீமையும் நம்பிக்கணும் இதெல்லாம் அல்லா விதியிலே நாடி இருந்தால் நடக்கும் என்று நம்புறது இந்த ஆறு தூண்களை பற்றி தான் நம்முடைய வகுப்பு என்றாலும் இந்த ஆறு தூண்களை பற்றி நம்பிக்கையில் இருந்தால் அக்கீதா நம்முடைய கொள்கை உருவாகுது அந்த கொள்கையை பற்றி ஒரு அறிமுகம் முதல்ல அந்த கொள்கை நம்முடைய இஸ்லாமிய நம்பிக்கைகள் அதைத்தான் அக்கீதா என்று சொல்லுவோம் அந்த நம்பிக்கைகளுடைய முக்கியத்துவம் என்ன ஏன் நாம இதையெல்லாம் நம்பணும் என்னென்ன ஈமானுடைய தூண்கள்னு கேட்டே உடனே சொன்னீங்க அதை அர்கானுல் ஈமான்னு சொல்லுவாங்க உசூலுல் ஈமான் என்று சொல்லுவாங்க உசூல் என்று சொன்ன அடிப்படைகள் என்ன அஸ்திவாரங்கள் எப்படி ஒரு மரத்திற்கு வேர் அஸ்திவாரமோ அந்த மரத்துடைய கிளைகள் எல்லாம் நிற்பதற்கு அதனுடைய தண்டு எப்படி அஸ்திவாரமோ அதைத்தான் அஸ்லு அஸ்லுடைய பண்மைதான் உசூல் உசூல்னா அஸ்திவாரம் அடிப்படை அடித்தளம் அதுபோல ஈமானுடைய அடித்தளங்கள் ஈமானுடைய அடிப்படைகள் இதைத்தான் உசூலுல் ஈமான்னு சொல்லுவாங்க அதுவும் இதே ஆறு தான் ஈமான் எது இல்லாட்டி இல்லாம போயிடுவோம் அதுதான் அடிப்படைகள் அல்லாவும் ஈமான் கொள்ளாட்டி எல்லாம் போச்சு அல்லாஹ் ஒருத்தர் நம்பினாரு மலக்குகளை நான் நம்பலை அப்படின்னு சொன்னாலும் போச்சு என்கிட்ட அல்லாவை நம்பியதுக்கு அர்த்தமே இல்லை அல்லாஹ் நம்புன்னு சொல்றான் இவன் மறுக்கிறார் அப்போ அவர் என்ன ஆயிடாரு அவர் ஈமான் கொண்டவரா காஃபீர் ஆயிடுவார் ஒருத்தர் அல்லாவை நம்புவேன் மலக்குகளை நம்புவேன் ஆனால் வேதங்களை நம்பவில்லைன்னா அவர் எப்படி தான் நம்புவார் வேதங்களை தான் அல்லாஹ் அவனை பற்றி சொல்லியிருக்கிறான் மலக்குகளை பற்றி சொல்லியிருக்கிறான் வேதங்களை மறுத்துட்டாருன்னா அவர் நம்ப முடியுமா அவர் ஈமான் கொள்ள முடியுமா முடிஞ்சிஸ் அவ்வளோதான் இஸ்லாமை விட்டு வெளியேறிவார் அப்போ ஈமான் நிற்பதற்கு தூண்களாக இருக்கிற இவை தான் ஈமானுடைய அடித்தளமாக அஸ்திவாரமாக இருக்குது ஆகவேதான் இந்த அர்க்கானுல் ஈமான ஈமானின் தூண்களை ஈமான் ஈமானுடைய அடிப்படைகள் என்று சொல்வாங்க ஃபவுண்டேஷன்ஸ் ஒரு கட்டணம் நிற்கிறதுக்கு ஃபவுண்டேஷன் போடுறோம்ல அது மாதிரி நம்முடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கணும் நம்முடைய வாழ்க்கையில் ஈமான் இருக்கணும் நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் இருக்கணும்னு இந்த ஃபவுண்டேஷன் ஆறு ஃபவுண்டேஷன் இருக்குது இது ஆறு இருக்கணும் இல்லை ஒன்று போனாலும் ஃபவுண்டேஷன் ஆட்டம்ன்றோம் அப்போ இந்த நம்முடைய தலைப்புக்கு ஷேக் அப்துல் அசீஸ் பாஸ் ரஹிமகுல்லாய் தாலாவுடைய இந்த புத்தகம் ஆரம்பத்திலே இதை பற்றி இன்ட்ரொடக்ஷன் அறிமுகம்லாம் வர்றதுனால நான் உங்களுக்கு இதை ஒரு பாடத்திட்டமாக இப்போ தேர்வு செய்திருக்கிறேன் இந்த அறிமுகத்தில் ஷேக் அப்துல் அசீஸ் பாஸ் ரஹிமகுல்லா யாருங்கிறத சுருக்கமாக சொன்னேன் ஷேக் அவர்கள் கடைசி வரைக்கும் நீண்ட காலம் அலக்துல்லில்லா இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய சேவையை செய்தாங்க மக்களுக்கு நிறைய கல்விகளை கொடுத்தாங்க மதினாவில் இருக்கக்கூடிய ஜாமியா இஸ்லாமியா பல்கலைக்கழகம் இருக்குதா இங்கிருந்து போய் மதினாவில் படிச்சுட்டு மத நீங்கிற பட்டத்தோட வராங்களே அது இவருடைய காலத்துல தான் அது நிறுவப்பட்டது அவருடைய ஆரம்ப கால எல்லா விஷயங்களையும் இவங்க தான் நிர்வாகம் செய்தாங்க அங்க இருக்கு அங்கே யார் பாடம் நடத்தணும் யாரை தேர்வு செய்யணும் என்னென்ன பாட பிரிவுகள் கல்லூரிகள் அது என்ன ஒரு பல்கலைக்கழகம் அது ஒரு யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டியில் காலேஜஸ் இருக்குது அப்போ அந்த என்னென்ன காலேஜஸ் கொண்டு வரணும் இஸ்லாமிய கல்வி செல்வங்கள்ல இருக்கிற பெரிய கல்வி மான்களை யார் யார் அங்கே கொண்டு வரணும் அப்படின்லாம் அதற்கான பெரிய முயற்சி எடுத்த ஒரு பெரிய ஷேக் பெரிய இமாம் ஷேக்குங்கிறத தாண்டி அவங்க ஒரு இமாம் கல்வியில மிக மூத்த அல்லாம ஆழமான கல்வி உள்ள ஒரு எயில்முதாரி தக்குவாவின் ஒரு தனி ஒரு பிரதிபலிப்பு உள்ள ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கிற அவங்களுடைய வாழ்க்கையை படிக்கும்போது தெரியும் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த நூற்றாண்டிலேயே மிகப்பெரிய ஹதீஸ் துறை அறிஞர் ஹதீஸ்களை ஆராய்ச்சி செய்து சகிஹான ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் பலவீனமான ஹதீஸுகள் ஏது என்று பிரிச்சறிகிற இந்த ஆராய்ச்சி செய்த மிகப்பெரிய இமாம்கள் ஒரு ஷேக் அல்வானி ஷேக் அல்வானி முதல் முதலா மதினா ஜாமியா இஸ்லாமியாவுக்கு நீங்க வர வேண்டும் சொல்லி அழைத்து அதுல நியமித்தவங்க இமாம் அப்துல் அசீஸ் இபுடுபாஸ் ரஹிமகுல்லா அவங்கள இந்த நூற்றாண்டுடைய முஜத்தி இஸ்லாமுக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடிய மறுபலர்ச்சி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கல்விமான் மேதை என்று அல்வானியை சொன்னவர் ஷேக் அப்துல் அசீஸ் முடுபாஸ் ரஹிமகுல்லா அது மட்டும் அரசாங்க ரீதியாகவும் தேவா உலகம் முழுக்க போய் சேர்றதுக்கு அல்லாவுடைய நபியின் சுன்னா போய் சேர்றதுக்கு சலப்புடி அகீதா சலப்பு சாலிஹின் நம்முடைய சகாபா தபியின் இவங்களுடைய கொள்கைகள் உலகம் முழுக்க போய் சேர்றதுக்கு உலகம் முழுக்க இஸ்லாமிய நிறுவனங்களுக்கு செல்வத்தால் உதவுவதற்கு வழி ஏற்பாடு செய்து சவுதி அரசுடைய பெரிய செல்வங்கள் எல்லாம் இஸ்லாமிய தேவா பணிகளுக்கு பல வகையில் செலவழிக்கப்பட வேண்டும் ஆர்வத்தை அங்கு இருந்த அப்போது ஆட்சியாளர்களுக்கு எடுத்து சொல்லி நசீகத்து செய்து அவர்களுக்கு இந்த தீன் மீது ஒரு இந்த தீனுக்கு சேவை செய்ய வேண்டும் பிரியத்தை ஊட்டிய ஒரு மிகப்பெரிய மேதை தான் ஷேக் அப்துல் அசீஸ் ரஹிம் ஆகவேதான் எந்த ஒரு அறிஞரும் ஷேக் அப்துல் அசீஸ் ரஹிமகுல்லாய்வு பணியை குறைத்தே மதிப்பிட முடியாது ஆகவேதான் அவங்களுடைய மதிப்பு மரியாதையும் அல்லாஹ் இந்த உலகத்துல உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் மிகப்பெரிய அந்தஸ்து வைத்தார் கடைசி வரைக்கும் அவர்கள் மூத்த முஃப்தி தலைவராக முக்திகளின் தலைவராக இருந்துதான் அதே பதவியில் இருக்கக்கூடிய நிலையில தான் அவர்களுடைய உயிரை அல்லாஹு தாலா எடுத்தார் ஷேக் அப்துல் அசீஸ் இபு ரஹிமகுல்லாய் தாயா ஹிஜிரி ஆயிரத்தி நானூற்றி இருபது மொஹர்ணம் இருபத்தி ஏழு அதாவது வியாழக்கிழமை அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இறந்தாங்க அப்படி என்றா அவங்க பிறந்தது நான் ஆரம்பத்தில் எத்தனாவது வருஷம் அவங்க நம்ம பிறந்தாங்கன்னு சொன்ன கணக்கு ஞாபகம் இருக்குது முப்பது ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது இறந்து ஆயிரத்தி நானூற்றி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்தாங்க வருடம் அழுக்காங்க ஏறத்தாழ தொண்ணூறு வருடங்கள் அந்த அளவுக்கு இருபது வயதுல கண் பார்வை போயிடுச்சு அதுக்கு பிறகு எழுபது வருஷம் ஏறத்தாழ வாழ்ந்திருக்கிறாங்க அப்ப எந்த அளவுக்கு கண் பார்வையற்றவராக இருந்தோம் பதினேழு தொகுதிகள் வர்ற அளவுக்கு பத்வாக்களை கொடுத்திருப்பாங்கன்னா அவங்களுடைய கல்வி ஆழம் எப்படி இருந்திருக்கும் சுகானல்ல அவங்களுடைய சேவை எவ்வளவு சேவை எவ்வளவு மகத்தானதா இருந்திருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அறிஞருடைய புத்தகத்தை தான் நாம் இன்ஷா அல்லா படிக்க இருக்கிறோம் தான் ஏன் இதையெல்லாம் சொல்றேன்னா நாம கல்வியை படிக்கிறோம் அப்படின்னா முதல்ல யாரிடம் படிக்கிறோம் யாருடைய இதுலேருந்து படிக்கிறோம் இப்போ நான் என்னிடந்து படிக்கிறது இல்லை இது உண்மையிலே நான் அதற்கு தான் பெரிய இமாம்கள் கல்வியாளர்கள் உலவாக்களுடைய சொல்லிலிருந்து இந்த தீனை நீங்கள் கற்றுக்கொள்ளணும்னு அந்த இமாமை முதல் ஆய்வுப்படுத்துகிறோம் அந்த ஆசிரியரை முதல் அறிவுப்படுத்துகிறேன் ஏன்னா அவங்கள்ட்ட நாம நானும் நீங்கள் எல்லாருமே படிக்கிறோம் அப்போ அது எல்லாமே சாதாரண விஷயங்கள் இல்லை நம்ம யார்ட்ட வேணாலும் இல்மை தேடலாம் யார்ட்ட வேணாலும் எதை வேணாலும் பயானுன்னு கேட்டுக்கலாங்கிற முதல்ல அந்த வழிமுறையில இருந்து வெளி வந்துடணும் இல்லைன்னா என்ன ஆகும் நமக்கு ஈர்க்கப்பட்டதுன்னா ஒருத்தருடைய பயான் நல்லா இருக்குன்னா நம்ம அவர் பேசுறது நல்லா இருக்குன்னா நம்ம ஈர்க்கப்படுவோம் அதில் அதே மனிதர் வேற சில வழிகேடான பிரச்சாரங்களை செய்யறாருன்னு வைங்க நம்ம அதை கண் கவனிக்க மாட்டோம் அதை பிரிச்சறிய மாட்டோம் நாம வந்து அதுவும் சரிதான் இதுவும் சரிதான்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சோம் அவை கல்வியை மார்க்க அறிவை கற்றுக்கொள்வதில் ஒரு வழிமுறைகிட்ட முதல்ல யார்ட்ட வந்து கற்றுக்கொள்வோம் எப்படிப்பட்ட அகல சுண்ணாவா அல்ல பிதத்வாதியா அல்லது வழிகடான சிந்தனைகள் உள்ளவரா பிரச்சாரங்கள் அவங்க எப்படி சலப்புடை பாதையில் இருக்கிறவங்களா அல்லது இயக்க வெறி இல்லை இந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் தேவாவை செய்கிறவங்களா இது எல்லாம் தான் நம்முடைய தீனை நாம் கற்றுக்கொள்ளணுங்கிற அடிப்படையையும் இந்த இடத்தில் தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்து ஷேக் அப்துல் அசீஸ் இப்னுபாஸ் ரஹிமகுல்லா அவர்களுடைய அல் அகீதத்து சஹீஹா ஒமாயுதா துஹா இஸ்லாமிய உண்மை கொள்கையும் சஹீஹான ஆதாரபூர்வமான அகீதாவும் கொள்கையும் அதற்கு முரணானவையும் என்ற நூலுக்குள்ளே ஓ